வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20/7/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம். இன்றைய திதி மாலை 6 மணி வரை சதுர்த்தசி, அதன் பிறகு பௌர்ணமி. இன்றைய ராகு காலம் இரவு காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம். இன்றைய திதி இரவு 8:30 வரை சதுர்த்தசி, அதன் பிறகு பௌர்ணமி. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சோதனைகள் பிரச்சனைகள் உண்டாகும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். தனுசு ராசி அன்பர்கள் விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். மீனராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.